ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். புனித வார நிகழ்வுகளிலே இன்று புனித வியாழனில் நாம் இருக்கின்றோம். இன்று மொத்தம் 3 நிகழ்வுகளை சிந்திக்க திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. முதலாவதாக இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். இரண்டாவது, இயேசு தன்னையே தாழ்த்தி பாதம் கழுவுகிறார். மூன்றாவதாக இயேசு தன்னையே உடலாக மக்களுக்கு கொடுக்கிறார். இந்த நிகழ்வுகளை நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், இது என்னவோ உடனே இயேசு ஆரம்பித்து முடித்த காரியம் அல்ல. ஏறத்தாழ தன்னை பக்குவப்படுத்த 30 ஆண்டுகள் அவர் எடுத்துக்கொண்டார். தன்னோடு இருந்த சீடர்களை பக்குவப்படுத்த 3 ஆண்டுகளை அவர் எடுத்துக்கொண்டார். இந்த பக்குவப்படுத்தலுடைய நிகழ்வு தான் இன்று நாம் பார்க்கின்ற மூன்று நிகழ்வுகள். முதலிலே இயேசு கிறிஸ்து தன்னை உணவாக மற்றவர் கொடுப்பதனுடைய நோக்கம், அனைவரும் தன்னிலே இணைந்திருக்க வேண்டும், கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். எவ்வாறு உணவு இல்லாமல் எந்த மனிதனும் உயிர் வாழ முடியாதோ அதுபோல கடவுளோடு நாம் அனைவரும் ஐக்கியமாக வேண்டும் என்றுதான் கடவுள் தன்னை நமக்கு உணவாக கொடுத்திருக்கிறார். இரண்டாவது, அந்த உணவை நாம் அனைவரும் உண்ணுகின்ற பொழுது அது ஆசீர்வாதமிக்க உணவாகவும் இறைவனால் பலுகி பெருகி கொடுக்கின்ற உணவாகவும் இருக்க வேண்டும். அதுக்காக ஆண்டவர் பணி குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். பொது குருத்துவம், பணி குருத்துவம் என்று இரண்டு இருக்கிறது. பணி குருத்துவம் என்பது கடவுளுடைய பணியை செய்கின்ற குருக்கள், கன்னியர்கள் பணி குருத்துவம். பொது குருத்துவம் என்பது அந்த பணி குருத்துவத்துக்கு தேவையான ஆண்களையும் பெண்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற குடும்ப பணி. அதை அனைத்தையும் இரண்டாக இணைத்து கொடுக்கிறார். ஆக இந்த பணி குருத்துவமும் பொது குருத்துவமும் இணைந்துதான் இன்று பெரிய வியாழனிலே மிக முக்கியமான பங்காற்றுகிறது. இவை இரண்டும் சேர்கின்ற பொழுதுதான் தன்னை கடவுள் எந்த அளவிற்கு இறக்கிக் கொள்கிறார், எந்த அளவிற்கு தன்னை தாழ்த்தி கொள்கிறார் என்பது பாதம் கழுவும் சடங்கு முறை. இந்த பாதம் கழுவும் சடங்கு முறை ஆல் ஆஃப் the sudden இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல செய்தது கிடையாது. இயேசு லாசருடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது மரியா மிகவும் உயர்தரமான ஒரு நறுமண தைலத்தை கொண்டு தனது கூந்தலால் இயேசுவினுடைய பாதத்தை கழுவுகிறார். அந்த பாதத்தை கழுவுவதன் போது சீடர்கள் சொன்ன வார்த்தை, ஏன் இப்படி இதை வீணாக்குகிறாய் என்று சொன்ன பொழுது, ஏழைகளுக்கு இதை விற்று கொடுத்திருக்கலாம் என்று சொன்ன பொழுது இயேசு ஒரு வார்த்தை சொல்வார், ஏழைகள் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார்கள், ஆனால் நான் உங்களோடு இருக்க போவது கிடையாது, அவர் செய்யட்டும், எனது மரணத்தை குறித்து அவர் செய்கிறார் என்று சொல்லுகிறார். ஆக இங்கே இயேசு கிறிஸ்து பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே புனித சின்னப்பர் சொல்லப்படுவது போல அவர் கடவுளுடைய மகன் என்ற நிலையிலிருந்து அதை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்தார், தன்னையே தாழ்த்தி கொண்டார் என்பதற்கு இதுதான் ஒரு அடையாளம். ஏனென்றால் மத்தேயு நற்செய்தியிலே சொல்லப்படுவது போல அவர் தன்னுடைய மேலாடையை கழற்றி விட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பிலே கட்டிக்கொண்டு தன்னுடைய சீடர்களுடைய பாதத்தை கழுவுகிறார். எந்த அளவிற்கு பாதத்தை கழுவுகிறார் என்றால், நான் போதகர், நான் உங்களுடைய ரபி இருந்த போதிலும் நான் உங்களுடைய பாதத்தை கழுவுகிறேன் என்றால் நீங்களும் அப்படியே மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தன்னை தாழ்த்திக் கொள்கிறார். இதுதான் குருத்துவத்தினுடைய மேன்மை. இறைவனுடைய இறைவாக்குனர்களும் இறைவனுடைய வார்த்தையை அறிவிக்கின்றவர்களும் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற மந்தையாகிய ஆடுகள் மக்களுக்கு தங்களை முழுவதுமாக கையளிக்க வேண்டும். அவர்களுக்காக பணி செய்ய வேண்டும். அவர்களை காக்க வைப்பது, அவர்களை அலைக்கழிப்பது அல்ல, அவர்களோடு இணைந்து ஒன்றர கலக்க வேண்டும் என்பதுதான் இந்த பெரிய வியாழன் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. இந்த பெரிய வியாழனிலே நாம் இறைவனுடைய உடலை பெறுவதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து எவ்வாறு தம்மை தாழ்த்தி கொண்டாரோ அப்படி தாழ்த்தி கொள்ள வேண்டும். அப்படி தாழ்த்தி கொள்வதற்கு குருத்துவத்திலே, பொது குருத்துவத்திலே நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும். நல்ல ஒரு குடும்ப தலைவனாக, நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருந்து உங்கள் குடும்பத்திலிருந்து அந்த பணி குருத்துவத்திற்கு தேவையான ஒருவரை நீங்கள் அனுப்புகின்ற பொழுது அந்த இறையாட்சி பணியிலே நீங்களும் பங்கு பெறுகின்ற ஒரு மக்களாக இருப்பீர்கள். பெரிய வியாழன் கடந்து போவதல்ல, அது நம் வாழ்வோடு இணைந்த ஒன்று. அதனால் முடிந்தவரை இறைவனோடு இணைந்திருக்க ஆசி வேண்டி வரம் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம்.